நம்ம தங்க தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
தங்கமணி, உங்களுக்கு தங்கமணின்னு கூப்பிட்டா பிடிக்குமா, ப்ரோன்னு கூப்பிட்டா பிடிக்குமா?
ஹலோ அண்ணே. இல்ல என்ன ப்ரௌண்டு கூப்பிடுங்க, ஸ்டைலிஷா கூப்பிட்டா எனக்கு பிடிக்குது.
ஓ hi bro, good morning.
Very very good morning அண்ணா. நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஓ நல்லா இருக்கு. நீங்க
உங்களை நான் அண்ணானு கூப்பிடவா தம்பியோடு கூப்பிடவா?
என்ன வந்து சக்சி என்றே கூப்பிடுங்க, பிரச்சனை இல்லை.
நீங்க நல்லா நடுவுறீங்க என்ன? ஓகே அண்ணே.
ஆ
பல இடங்கள்ல பல விதமான செய்திகள் நடந்திருக்கு. அதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லுவோம்.
ம் ம் சரி.
நேரம் பொன்னானது. என்ன தினக்குரல் பத்திரிகை, ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் என இரு தேர்தல்களுமே இரு வருடத்திற்கும் வேண்டாம்.
ம்
பாராளுமன்றத்தில் யோசனையை முன்வைத்து சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல ஐதேகவின் பாலித்த ரங்கே அழைப்பு கொடுத்திருக்கிறார்.
அப்ப ரெண்டு வருஷத்துல வைக்காம ஒரே வருஷத்துல முடியுங்கன்றாரா? ஆ
இல்ல இல்ல, இந்த ரெண்டு பேர் வரப்போற ரெண்டு வருஷத்துக்கும் தேர்தலே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார்.
ஓ அப்படி வார.
இது இருக்கிற எல்லாத்தையும் குழப்பி இது தனியா ஒரு ஸ்டைல்ல போய் கொண்டிருக்கிறார்.
இப்ப ரெண்டையும் ஒண்டா வைக்க சொல்றாங்க, ஒண்டை இது இப்பவும் அடுத்ததா அடுத்ததாகவும் வைக்க சொல்றாங்க.
ஓ அடுத்து ஓ ரெண்டு வருஷத்துக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி பாலித்த ஐயா சொல்லி இருக்கிறார்.
இப்ப இது ரெண்டும் வேணாமன்னு இவர் வந்து சொல்றாரு. சரி, அட தேர்தலே வேணாப்பா விடுங்கடா, நம்ம நின்மணியா நிக்க.
ஆ அப்படி மீண்டும் ஒரு முறை போராட்டம் வெடிக்கும் சுமந்திரன் கடும் எச்சரிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ஆ ஆ ம் ம் ம்
ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலை நடத்தாது அவற்றை ஒத்திவைக்கும் திட்டத்தை அனுமதிக்க முடியாது என்றும், அவ்வாறு ஒத்திவைத்தால் அது மீண்டும் ஒரு போராட்டத்திற்கு வழிவகுக்கும் என்று சொல்லியும் சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் சரி.
அது சில விட அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு.
ஓ இப்ப இருக்கிறவங்க வடிவா செய்யாட்டி திரும்ப மக்கள் வந்துடுவாங்க.
ஓ மக்களுடைய வேண்டுகோள் என்னன்னு சொல்லிச்சுன்னா தேர்தல் நடக்கணும், சரியான ஒரு நாடாளுமன்றம் வரணும், பாராளுமன்றம் இயங்கணும், ஜனாதிபதி சரியா இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புகிறோம்.
ம் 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 ம்
அதுக்குத்தான் எல்லாரும் கேட்கணும், தேர்தலை வையுங்கோ வையுங்கோ வைங்கோண்டு.
சரி, ஓகே.
சஜித்தோடு இருக்கும் தமிழ் முஸ்லிம் தலைவர்களை இழுக்க ரணில் திட்டம், உட்கட்சி பூசலை தடுக்க பயன்படுத்த முயற்சி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம் ம்
அரசின் சூழ்ச்சியை தோற்கடிப்போம் ஐக்கிய மக்கள் சக்தி சூளுரைத்திருக்கிறதாம். சரி, மொட்டு சூக்காவிலிருந்து சஜித் தரப்போடு பலர் இணைவு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறேன்.
ம்
இப்ப என்ன இந்த வாரம் முழுக்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அங்கிருந்து இவர் இங்கே இணைந்தார், இங்கிருந்து அவர் அங்கே இணைந்தார் அப்படின்னு தான் செய்திகள் வருகிறது.
ம் ம்
என்ன
இப்போ மாறி மாறி போய் ஒரு பிரியோசனமும் இல்லாம தான் போகுது போல தெரியுது எங்களுக்கு.
ஆமண்ணே.
ம்
யாழ் நூலக தீக்கிரைக்கு ரணிலும் முக்கிய காரணம், கருப்பு ஜூலையிலும் அவர் கைவரிசை காட்டினார் அனுரகுமார. இவ்வளவு காலம் ஜனங்களுக்கு தெரியாதது இப்ப புதுசா சொல்றேன் நினைச்சு கொண்டு அவர் சொல்லுறார்.
ம் ஆமா.
ஆனா எல்லாருமே ஏதோ ஒரு காலகட்டத்துல எல்லாரும் மக்களுக்கு எதிராக இருந்தவர்கள் தானே.
ம் ஆமா ஆமாம் ஆமாம்.
என்ன இப்ப அவரை காட்டி கொடுக்குறோம் என்று சொல்லி நான் நல்லவன் என்று நினைச்சு கொண்டா அது எங்கிட விழ
ம் ம் எங்களோட ஹிஸ்டரியை நாங்கள் வந்த பாதையை திரும்பி பார்க்கணும் தானே.
ஓ பார்க்கணும், மறக்கப்படாது.
ம் சரி.
அங்க என்னெல்லாம் நடந்ததுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ம்
பசில் நாமலுக்கு எதிராக தேங்காய்கள் உடைப்பு, மொட்டு தலைமையகம் முன்பாக பெரும் பதற்றமாம். என்ன பத்திரமுலையில் இருக்கிற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமை அலுவலகத்திற்கு அருகில் சிவில் அமைப்பொன்றால் முன்னெடுக்கப்பட்ட எதிர்ப்பு போராட்டத்தால் அந்த பகுதி வந்து நேற்று பரபரப்பாயிருக்கு.
ம் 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 தேரோண்டு இழுத்துருக்குறாங்க இப்போ. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
தேரண்டு அழுத்து திருவிழா விட பார்த்திருக்கிறாங்க. ஆனா அது நடக்கல போல கிடக்கு. தொழில் சட்ட மறுசீரமைப்பை உடனடியாக நிறுத்துங்கள், இலங்கையிடம் மன்னிப்பு சபை உட்பட அமைப்புகள் வந்து கோரிக்கையா.
ம்
நான்கு இலங்கையர்கள் தொடர்பில் இலங்கைக்கு இந்தியா தகவல் வழங்குகிறதா என்று சொல்லி கேள்வியோடு ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
என்ன அதே மாதிரி சிலாபத்தில் இருவர் கைது, இந்த நான்கு இலங்கையர்களோடு சம்பந்தப்பட்ட ரெண்டு பேர்.
அந்த அகமதாபாத்தில் பிடிபட்டாங்களா?
ஓ அவை ரெண்டு பேரோடையும் தொடர்பு என்று சொல்லி ஹலாவத்த என்று சொல்லப்படுகிற சிலாபத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறது.
ம் ம் சரி சரி.
ஒருபோதும் இணங்கும் மொட்டு கூறியிருக்கு.
ம்
தேர்தலை ஒத்தி வைக்கிற திட்டத்திற்கு நாங்கள் ஒருபோதும் துணை போக மாட்டோம், எங்களுக்கும் தேர்தல் நடந்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி மொட்டு சொல்லிச்சு.
ம் ஆனால் மொட்டுக்கு பொது தேர்தல் தான் முதல்ல நடக்கணும்னு சொல்லி ஆசை. பாப்போம் ஜனாதிபதி என்ன.
அது நல்லம் தானே அவைக்கு.
ஆ ஆ ஆ ம்
வீரகேசரி பத்திரிகை என்ன, ஜனாதிபதி பொது தேர்தல்களை இரண்டு வருடங்கள் பிற்போட வேண்டும், பாராளுமன்ற பிரேரணை கொண்டு வருவதோடு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்படுவது அவசியம் வலியுறுத்துகிறது ஐக்கிய தேசிய கட்சி.
ம் ம் ம்
என்னது ஜனாதிபதி கட்சி எப்படி கேச்சா
ஆனால் எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது.
என்ன?
எப்படின்னு சொன்னால் இப்போ ஒரு தேர்தலும் நடக்காது போல தான் தெரியுது.
ஆ
அப்படி நடந்தால் முதல்ல பொது தேர்தல் நடக்கலாம், ஜனாதிபதி தேர்தல் இப்போ நடக்காது.
ஆ ஆறு சொன்ன ஆ
இதை விட ரெண்டு தேர்தல் நடக்காம ஜனாதிபதிக்கு இன்னும் சர்வஜன வாக்கெடுப்புன்னு சொன்னால் மக்களினுடைய ஒரு வாக்கெடுப்பு மூலமாக தேர்தல் கிடையாது.
மக்களுடைய தெரிவின்படி அவர் வர வர்றதுக்கு
இல்லை இல்லை, அதாவது மக்களினுடைய தேர்தல் கிடையாது.
ஏன் என்ன குழப்பறீங்க
மக்கள் வந்து இப்படி ஜனாதிபதி ரணில் அவர்களையே தொடர்ந்து ஜனாதிபதியா இருக்கட்டும் என்று சொல்லி மக்கள் சொன்னாங்கன்னு சொன்னால் அவர் இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்கலாமா?
அண்ணா? இது பலசரக்கு கடை இல்ல தானே என்ன இல்லையா?
<laughs> எனவே அப்படி.
எனக்கு இது பிடிச்சிருக்கு அதனால வச்சுக்கொள்ளுங்க, எனக்கு பிடிச்சிருக்கு நான் வாங்குறேன்னு சொல்லி போட்டு இருக்க முடியாது.
ம்
யாப்பு ஒரு நாட்டோட சட்டம் இறையாண்மை அப்படின்னு சொன்னா அது வந்து வெறும் வார்த்தைகளால வாய் சவடாலால முடிகிற விஷயம் கிடையாது தானே.
ம் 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 ஆமாம்.
எல்லாம் ஆவணம் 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 ஆவணம்.
ஆனால் பாப்போம் என்ன மாதிரி என்ன ஐடியாவில் என்ன ஸ்ட்ராட்டஜி பிளான்ல மூவ் பண்ண போறாங்க.
அந்த யா அந்த யாப்பின் படி இயங்க வேணும். ஆனா ஜனாதிபதி கிட்டத்தட்ட தேர்தல் நடத்துறதுக்கு ரெடியா தான் இருக்கிறார்.
ம் ம்
ஏன்னா அவருக்கு தெரியும் எனக்கு எந்த எந்த இடங்கள்ல ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி.
ம் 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 ம்
ரைட், வட்டி வீதங்களில் மாற்றமில்லை, சர்வதேச தனியார் கடன் வழங்குநர்களோடு வெகு விரைவில் இணக்கப்பாடு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
குறையும்னு சொல்லி பார்த்தாங்க, இப்போ குறையாது போல என்ன.
அது நடக்காது.
சரி, இப்போ பன்னெண்டு தசம் அஞ்சு கடன் வாங்கினா வட்டி.
ஓமண்ணே, ஐதேகாவின் யோசனையானது அரசாங்கத்தின் நிலைப்பாடு அல்ல, தேர்தல் ஒத்திவைப்பு யோசனை குறித்து மனுஷ நாணயக்கார சொல்லியிருக்கிறார்.
சரி. ம் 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 ம்
நாட்டுக்கு எதிரான சட்டமூலங்களுக்கு ஒருபோதும் ஆதரவு அளிக்க மாட்டோம். பசில் நாமல் பெயர் குறிப்பிட்டு தேங்காய் உடைத்து சாபம் விட்டிருக்கிறோம் அவன்.
ம் சரி.
போய் பயம் பயம் இந்த மாதிரி ஆக்களோடெல்லாம் நாங்க கிட்டவும் போகக்கூடாது.
ம் ம்
ஜனாதிபதி ரணிலின் பதவி காலத்தை நீடிக்க முடியாது, ஜே ஆரின் குளறுபடிகளை மறக்கோம் என்கிறது பொதுஜன பெரமுன என்று சொல்லி ஒரு செய்தி வந்துரு.
ம் சரி.
பாத்தீங்களா?
இருக்கிறோம் அங்கங்க வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலும் உண்டு.
ம்
கேட்டுக்கொள்ளுங்க தம்பி வேறே. தமிழன் பத்திரிகை என்ன தேர்தல்களை பிற்போடுக என்று சொல்லி அந்த ஐயா சொன்னது வந்திருக்குது.
ம் ஆ
இலக்கு நோக்கிய பயணத்தில் இடர்களை எதிர்த்து செல்வோம் ஸ்ரீதரன் எம்பி நேற்று தெரிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
கார்த்திகை பூ பொறிக்கப்பட்ட காற்செருப்புகள் விற்பனையில் மீளப்பெற கோருகிறார் ஐங்கர நேசன் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குன்னு. உங்களுடைய ஏரியால தான் இந்த பிரச்சனை, பெரிய பிரச்சனை.
நேற்று வல்லவத்தில் இப்படி ஒரு கடையில், ஆனால் என்ன கடைன்னு தெரியல, ஆனால் ஏதோ ஒரு கடையில்.
ஆ சரி, ஓகே.
ம்
தமிழ் மக்களின் உணர்வுகளை சூண்டி பார்க்கிற விஷயம் என்று சொல்லி ஐங்கரநேசன் சொல்லி இருக்கிறார். இது தொடர்பாக நிறைய கதைக்கலாம், ஆனால் வேண்டாம்.
ம் ஆ தேவையில்லாத வேலை ஒன்று தான்.
ஆ மொட்டு கட்சி அலுவலகம் முன் சிதறு தேங்காய் அடித்து போராட்டம் நேற்று.
சரி. ம் ம்
வைரஸ் காய்ச்சல் பரவும் அபாயம் என்ன.
ம்
இந்த நாட்டில மழை வெள்ளம் என்று சொல்லி எல்லாம் இந்த இந்த இடர்பாடான காலப்பகுதியில வானிலை சிக்கல் காரணமாக வைரஸ் பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுது.
ம் ம்
வாகை மரம் முறிந்து விழுந்ததில் பெண் தொழிலாளி உயிரிழப்பு என்று சொல்லி ஒரு செய்தி என்ன. கஹவத்தையில் மேலும் மூவர் காயமாம்.
ம் ம்
வாகை மரம்னா நான் பார்த்த வாகை மரங்கள்லாம் சின்ன சின்ன மரங்கள் தான் எங்களை ஊர் பக்கம் இருக்கிறது.
ம் ம்
இங்கே அவ்வளவு பெரிய மரம் முறிஞ்சு விழுந்து செத்து போயிருக்கணும்னா கஷ்டம் என்ன, உடனடியாக வெட்டிடணும்.
அப்போ மரத்துக்கு கீழே நின்றுருப்பாங்க போல, மரம் அவங்களுக்கு மேலே விழுந்திருக்கும் போல.
அப்படித்தான் அந்த மரம் முறியும்.
ம் ம் இல்லை ஓடவும் மேலே அதே கஷ்டம் தான்.
ஓகே. நாடு கடத்தப்பட்ட தமிழர் உயிரிழப்பு, பிரிட்டனின் உள்துறை அலுவலகம் மீது கடும் குற்றச்சாட்டுகள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
தேர்தல் திட்டங்களுக்கு அனுமதி வேண்டாம் உயர் நீதிமன்றத்தில் மனு என்ற செய்தி உண்டு.
ம்
கட்சித் தலைவர் ஜனாதிபதி தேர்தல் என்கிறார், கட்சியின் செயலாளர் தேர்தலை ஒத்திவைப்போம் என்கிறார். என்னமா நடக்கிறார்கள் நடிக்கிறார்கள் அப்படி என்று கமண்டு கந்தர் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 சரி.
சரியா? தினகரன் பத்திரிகை.
ஆ
அரசு சேவை சம்பள முரண்பாட்டு தீர்வுக்கு விசேட நிபுணத்துவ குழுவை நியமிக்க அரசாங்கம் தீர்மானம். திரைசேரி செயலாளர் தலைமையில் நியமிக்க ஜனாதிபதி பணிப்பு. கல்விசாரா ஊழியர்களை கடமைக்கு திரும்புமாறும் அழைப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் முரண்பாடுகளை தீர்க்கும் வகையில் பரிந்துரைகளை ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்க சமர்ப்பிக்கவும் ஏற்பாடாம்.
ம் ம் ம்
அப்பா வாசிக்கவே எனக்கு தொண்டை தொண்டை தண்ணியெல்லாம் வந்தது.
ஆமாம். ம்
சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க பணிப்பு. உயிரிழந்தவர் குடும்பத்திற்கு இரண்டரை லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குமாறு ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். சரியா?
ஆ ஆ
இந்த இடர்கால பகுதியில் இறந்து போகிற நம்ம யாரும் என்று சொல்லி சொன்னா ரெண்டரை லட்சம் ரூபாய் கிடைக்கும்.
ஓகே.
அதுக்காக சும்மா வச்சுட்டு போயிடாது.
சும்மா மரத்தை வெட்டி இழுத்துறாங்க. ஆ
ஜேசிஇ உயர்தர பெறுபவர்கள் வார இறுதியில் வெளியிடப்படும் என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கன.
இந்த மாத கடைசியில் வருமென்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆ அந்த ரெண்டு நாள்.
எனவே ரெண்டு நாள் இந்த வார இறுதியில் வரலாம்.
காசா சிறுவர் நிதியம் இதுவரை ரூபாய் நூற்றி இருபத்தி ஏழு மில்லியன் நன்கொடை, பங்களிப்பு காலம் மே முப்பத்தொன்று வரை நீடிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
வடக்கு ரயில் பாதை அபிவிருத்தி ஆகஸ்ட் மாதத்தில் நிறைவடையும், பசன் போயாவுக்கு விசேட பஸ் சேவை என்று இன்னொரு செய்தி.
ம்
I M F நிறைவேற்று சபையின் அனுமதியை ஜூனில் பெறலாம் என்று இன்னும் ஒரு செய்தி.
ம்
துரோகிப்பட்டதற்கு பயந்து உண்மையை மறைக்க மாட்டேன், இரண்டாயிரத்து ஐந்தில் ஜனாதிபதி தேர்தலில் வடக்கில் நடந்தது சகலருக்கும் தெரியும் என்று சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற செய்தி வந்திருக்கின்றன.
ம்
ஐம்பத்தைந்து வயது நிறைவடைந்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் சமூக பாதுகாப்பு நிவாரணத்தோடு அவை வந்து வீட்டில் இருக்கிற மாதிரி ஓய்வு கொடுக்க போயிடுமா.
ம்
கிராம சேவகர்களின் பிரச்சனைகள் ஏனைய அரசு சேவைகளோடு முரண்படாத வகையில் தீர்வு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. சாகல ரத்நாயக்க சொல்லியிருக்கிறார்.
ம்
மலையக பத்தாண்டு திட்டத்திற்கு பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. தொன்னூற்றி ஏழு ஜி எஸ் பிரிவுகளில் பதிமூவாயிரத்து அறுநூற்று பன்னிரண்டு திட்டங்கள் இதுவரை ஒன்பதாயிரத்து நானூற்று பத்து மில்லியன் விடுவிப்பவன.
ம் ம்
மத்திய வங்கி நிலையான கடன் வைப்பு வீதங்கள் மாற்றமில்லை என்று சொல்லி ஒரு செய்தியும், I S கொழும்பில் கைதானவரின் இரு சகாக்கள் சிலாபத்தில் கைது என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கு.
ஓகே, இது தினகரன் பத்திரிகையில் என்ன செய்தி என்ன?
ஓமண்ண அவ்வளவுதான் இன்றைக்கு வந்திருக்கிற செய்தி.
ம்
மழை காலத்துல கவனமா இருங்கோ, வைரஸ் பரவுதான், டெங்கு பரவுதான், அதனால கவனமா பார்த்து சிக்கனமாக சிறப்பாக நடந்து கொள்ளுங்க, ஆரோக்கியமாக இருங்கோ,
சுற்றுப்புற சூழலையும் கவனமாக வைத்துக் கொள்ளுங்க என்று சொல்லிக்கொண்டே ஆஸ்திரேலிய அரசாங்கமும் வழங்குகின்ற முக்கியமான செய்தியையும் ஞாபகப்படுத்தி விடுவோம்.
பேணுங்க. ஆ ரைட், நீங்கள் சட்டவிரோதமாக ஆஸ்திரேலியாவுக்கு வராதீங்கோ வராதீங்கோ வராதீங்கன்னு இந்த பயணங்கள் ஆரம்பிச்ச டைம்ல இருந்து ஆஸ்திரேலியா சொல்லி கொண்டிருக்குது. அதை மீறி நீங்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால் அதற்கு பின்னால் வருகிற விளைவுகள் பெரிய பாரிய அளவுக்கு இருக்கும்.
ம் ம்
ஆஸ்திரேலியாவுக்கு இன்னொரு முறை நீங்க சரியான வகையில கூட போக முடியாத மாதிரி இருக்கும். சட்டவிரோதமாக சட்டவிரோத கடத்தல்காரர்களை நம்பி நீங்க படகுகளில் பயணம் செய்து உயிரை மாய்த்துக் கொள்வது மட்டுமில்லாமல் உங்களுடைய சொத்து பத்துக்களையும் நீங்க இழக்க வேண்டியிருக்கும். சட்டவிரோதமாக தயவு செய்து வெளிக்கிடாதீங்கோ. நீங்க சரியான முறையில சரியான அலுவல்களை பார்த்து விமானம் மூலமாக நாட்டுக்கு போய் சேர்ந்தீங்கன்னு சொல்லி சொன்னா அங்க நீடித்த காலம் நீண்ட காலம் வாழ முடியும், உழைக்க முடியும்.
சரி, எனவே பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்க, சமயோசிதமாக செயற்படுங்க.
ரைட், நாளை சந்திக்கிறேன் அண்ணா. நன்றி, வணக்கம்.
நன்றி.
தங்கமணி நானே சரி தருவேனே, எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.